சோப்பு போட்டு குளிக்க வைக்கும் இயந்திரம். முக பாவனைக்கு தகுந்தாற்போல் இன்னும் பல சேவைகளை செய்யும். இலவசமாக பயன்படுத்தவும் ஏற்பாடு. என்ன கருமம்டா இது? கருமம் இல்ல, ஹியூமன் வாஷிங் மிஷின் என்ற நண்பன் பட காமெடி தான் ஞாபகத்துக்கு வருகிறது. புதுமைகளின் நிலமான ஜப்பானில்தான் இப்படி ஒரு இயந்திரத்தை கண்டுபிடித்துள்ளனர். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய AI தொழில்நுட்பம் மூலம் சயின்ஸ் கோ என்ற நிறுவனம் இந்த மனித சலவை இயந்திரத்தை உருவாக்கியுள்ளது. நுண்ணிய துளைகள் மூலம் பீச்சி அடிக்கப்படும் தண்ணீர் மூலம் ஸ்பா செய்தது போன்ற உணர்வு ஏற்படுமாம். பயனாளியின் உடல் அளவு, தோலின் தன்மைக்கு ஏற்றவாறு குளிக்க வைக்கிறது இந்த இயந்திரம். முதலில் பயனாளர் இந்த இயந்திரத்திற்குள் செல்ல வேண்டும். அங்கு பாதி நிரப்பப்பட்ட வெதுவெதுப்பான தண்ணீர் இருக்கும். பிறகு நுண்ணிய துளைகளிலிருந்து அதிவேகமாக தண்ணீர் பீச்சி அடிக்கப்படும். பின்னர் சோப்பு தண்ணீர் பீச்சி அடிக்கப்படும். இதன் மூலம் உடலில் உள்ள கழிவுகள், அழுக்குகள் சுத்தம் செய்யப்படும். நாம் கொடுக்கும் ரியாக்ஷனை அதுவே புரிந்து கொண்டு தண்ணீரின் வேகத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளும். மேலும் தண்ணீரின் சூட்டின் அளவையும் நாம் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் குளிக்கும் போது உள்ளே இருப்பவர்களை படம் பிடிக்கும் இந்த இயந்திரம் அவர்களின் முகபாவனையை புரிந்து கொண்டு செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஹா, என்னவெல்லாம் இருக்கு, உடனே ஒன்று ஆர்டர் பண்ணிடலாம்னு நினைச்சிங்கன்னா அதுதான் முடியாது. இது 2025ஆம் ஆண்டு ஜப்பானில் நடைபெற உள்ள ஒசாகா வர்த்தக திருவிழாவில் இந்த இயந்திரத்தை காட்சிப்படுத்த இருக்காங்க. அங்க போய் இலவசமாகவே குளித்து விட்டு வரலாம். 1000 பேர் இலவசமாக குளித்து விட்டு வர ஏற்பாடு செய்துள்ளனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.